இந்துக்களுடைய சொத்துக்களை பறித்து அதை இஸ்லாமியர்கள் வசம் கொடுப்பதற்கான ஒரு மோசமான முன்னுதாரணமாக இந்த வக்ஃபு என்கிற சட்டம் மாறிக்கொண்டிருக்கிறதா என்ற அச்சம்தான் இப்ப எழுகிறது. சற்றேறக்குறைய ஒரு நூறு வருடங்களுக்குள்ள உள்ள ஒரு சட்ட மாண்பு அது. ஆனா ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய திருக்கோவில் எப்படி வக்ஃபுனுடைய சொத்தாக மாறி போயிரும்? இதை தானங்க பாஜக அமெண்ட்மெண்ட்னு கொண்டு வந்துச்சு. அதை அன்றைக்கு congress எதிர்த்தது, கனிமொழி அவர்கள் எதிர்த்தார்கள், திமுகவுடைய ஒட்டுமொத்த எம்பி, இந்த முஸ்லீம் லீக்கு thirumavalavan உள்ளிட்டோர் எதிர்த்தாங்க. அதையே இங்க தமிழகத்துல திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற மாவட்ட ஆட்சியர் கொண்டு வரும் பொழுது வாய் பொத்தி இருக்கிறாங்க. முருகன் கோவிலை பொறுத்த வரைக்கும் அந்த கோவிலின் சிறப்பு, thiruparankundram மலையின் சிறப்பு என்னன்னா, அந்த மலையே புனிதமானதா இந்துக்கள் கருதுகிறார்கள். நாங்க அங்க போய் ஆடு மாடு அறுப்போம் அல்லது கோழி அறுப்போம், நாங்க பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னா இது பெரும்பான்மை இந்துக்களுடைய மனம் புண்படுமா இல்லையா? அன்றைக்கு அந்த இடத்துல மலையின் ஒரு பகுதியில தர்கா கட்டுறீங்கன்னா அன்றைக்கு இருந்த இந்துக்கள் பெருந்தன்மையாக சகிப்புத்தன்மையோடு, சரி நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய பெரியவர் ஒருத்தர் மதகுரு இறந்து போயிருக்கிறார், அதுக்காக ஒரு சமாதி கட்டாங்கன்னா கெட்டிக்கிட்டுமே அவங்க பெருந்தன்மையை விட்டு கொடுத்ததுக்கு இன்னைக்கு நீங்க வந்து வம்பிழுக்கிறீங்களா? அங்க பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது, சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது, உணர்வுகள் புண்படுகிறது என்று இந்துக்களுடைய எழுச்சியோடு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது வேண்டும் என்றே அந்த கோவிலுக்கு அருக அந்த புனிதமிக்க மலையின் அடிவாரத்தில் நாம் பிரியாணி சாப்பிடுவோம்னா இந்த மாதிரி ஆட்களை செருப்பை கழட்டி அடிச்சா என்ன தப்பு என்பது என்னுடைய கேள்வி. நீ வழக்கு வந்தாலும் பரவாயில்லை, நான் நவாஸ்கனி எம்பியை எந்த இடத்தில் சந்தித்தாலும் செருப்பால் அடிப்பேன். அப்போ முஸ்லீம் லீக் எதுக்கு பயன்படுதுன்னா, இஸ்லாமியன் என்ற பெயரில் எப்படி பாரத தேசத்தை மதத்தின் அடிப்படையில் பிரித்து பாகிஸ்தானை உருவாக்கினார்களோ அப்படி மதத்தின் அடிப்படையில் ஆன்மீக பூமியான மதுரை மண்ணை பிளவுபடுத்தி அங்குள்ள இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். இன்னொரு அயோத்தியாக thiruparankundram உருவாகும் என்கிற நிலைக்கான முதல் படியை நவாஸ்கனி எடுத்து வைத்திருக்கிறார். இஸ்லாமியர்களை திமுகவின் வாக்கு வங்கிகளாக உருவாக்குவதற்கு, பெரும்பான்மை இந்து சமூகத்தோடு சண்டையிடுவதற்கு ஒரு யுத்தத்திற்கு தயாராக்குகிறார்கள் என்பதுதான் இதுல வெளிப்படையா நான் சொல்ற செய்தி. இன்று நேற்றல்ல, இரண்டாயிரம் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட்ட ஒரு மரபை, ஒரு ஐதீகத்தை சுக்குநூறாக உடைப்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களின் வேலை என்றால் அதை என்னை போன்ற எந்த இஸ்லாமியர்களும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள்.
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயலாளர் சிறுபான்மையினர் அணி வேலூர் இப்ராஹிம் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், நவாஸ் கனி அவர்கள் Ramanathapuram M P, Indian Muslim League கட்சியோட தலைவர், திடீர்னு thiruparankundram மலையே வந்து வக்போர்ட் ப்ராப்பர்ட்டி கீழே வருது அப்படின்ற மாதிரி கடைசியாக சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தை கொஸ்டின் கேட்ட உடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு சார். திருச்செந்துறை ஒரு வில்லேஜே வந்து ஃபுல்லாக வக்போர்ட் ப்ராப்பர்ட்டினாங்க. இப்போ thiruparankundram மலையுமே வக்போர்ட் ப்ராப்பர்ட்டி கீழே வருதா?
Waqf amendment act twenty twenty four அப்படின்னு ஒரு அமெண்ட்மெண்ட்டை மத்திய அரசு கொண்டு வந்த பொழுது இதே முஸ்லீம் லீக் தான் கடுமையாக எதிர்த்தது. இந்த முஸ்லீம் லீக்கை ஆதரிக்கக்கூடிய திமுகவும் Congress உம் கூட கடுமையாக எதிர்த்தார்கள். இது வந்து இஸ்லாமியர்களுடைய சொத்தை வந்து பறித்து ஹிந்துக்கள்கிட்ட கொடுப்பதற்காக மத்திய modi அரசு திட்டமிடுகிறது என்கிற குற்றச்சாட்டை எல்லாரிடத்திலும் வைத்தார்கள். ஆனால் உண்மை நிலைமை என்னன்னா, ஹிந்துக்களுடைய சொத்துக்களை பறித்து அதை இஸ்லாமியர்கள் வசம் கொடுப்பதற்கான ஒரு மோசமான முன்னுதாரணமாக இந்த வக்ஃபு என்கிற சட்டம் மாறிக்கொண்டிருக்கிறதா என்ற அச்சம்தான் இப்போ எழுகிறது. இது இன்றைக்கு thiruparankundramத்தில் எழுந்த இந்த பிரச்சனை, நேற்றைய தினம் இதே திருச்சியில திருச்செந்துறை என்ற அந்த கிராமத்தில் நடந்த அதே பிரச்சனை, டெல்லியிலும் உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களும் நடக்கிற இதே பிரச்சனைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் உண்மையாகவே வக்ஃபு சொத்து என்று இஸ்லாமிய முன்னோர்கள் தங்கள் சமூகத்திற்காக விட்டு சென்ற சொத்து எது? பெயரளவிற்கு இந்துக்களுடைய சொத்துக்களையோ அல்லது இந்துக்களுடைய ஆலயங்களையோ வக்ஃபு என்ற பெயரில் அபகரித்து வைத்திருந்தால் அதை சம்பந்தப்பட்டவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்தது. இந்த சட்டம் என்ன சொல்லுது? ஒரு மாவட்ட ஆட்சியர் இரண்டு பேர்களுக்கு மத்தியில் சொத்தை சொந்தம் கொண்டாடும் பொழுது அதில் யாருடையது என்பதை அவர் ஆவணங்களின் அடிப்படையில் ஆய்வு செய்து அவர் வந்து அறிவிக்க முடியும். இந்த சொத்து இந்துக்களுக்குள்ளதா அல்லது இஸ்லாமியர்களுக்குள்ளதா, அது மக்களுக்கான சொத்தா, இது எல்லாத்தையுமே நான் அவர் தெளிவாக சொல்லலாம். இதை தான் வந்து இவர்கள் எதிர்க்கிறாங்க. இப்படி எதிர்க்கக்கூடிய சூழல்ல பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்கிறது என்றால், இந்த சட்டம் வர வேண்டும் என்று சொல்லுகிறது. இதுக்கு என்ன அர்த்தம்? இது வந்து இந்துக்கள் மட்டும்தான் இதில் பயனடைவார்களா? கண்டிப்பாக கிடையாது, இஸ்லாமியர்கள் பயனடைவாங்க. உதாரணத்துக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். இந்த Waqf amendment act twenty twenty four வந்த பொழுது மாவட்ட ஆட்சியர் ஒரு சொத்து சர்ச்சைக்குரியதாக ஆகும் பொழுது இந்த சொத்து யாருடையது என்பதை தீர்மானம் செய்து அறிவிக்க முடியும் என்கிற அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரும் பொழுது திருமதி கனிமொழி அவர்களிலிருந்து, ஆ ராசாவிலிருந்து, இதே நவாஸ்கனியிலிருந்து எல்லோரும் பாராளுமன்றத்தில் எதிர்த்தாங்க. ஆனால் கொடுமை என்னன்னா, தமிழ்நாட்டில் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற திருச்செந்துறை, அங்கே இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த கோவில், நானே நேரடியாக போய் இந்த கோவிலை பார்த்துருக்கிறேன், ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கும் பழமை வாய்ந்தது. அப்படிப்பட்ட அந்த கோவிலை வக்ஃபு ப்ராப்பர்ட்டி, அந்த கோவில் மட்டுமல்ல, அந்த கோவிலை சுற்றி உள்ள மக்கள் வசிக்கிற நூற்றாண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வசித்து கொண்டிருக்க அந்த மக்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அறிவிச்சாங்க. அப்போ அது பெரிய சர்ச்சையாச்சு. மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களே, இது எப்படி சாத்தியமாகும், வக்ஃபு போர்டு என்பது எப்போ துவங்கப்பட்டது, சற்றேறக்குறைய ஒரு நூறு வருடங்களுக்குள்ள உள்ள ஒரு சட்ட மாண்பு அது. ஆனால் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய திருக்கோவில் எப்படி வக்ஃபுனுடைய சொத்தாக மாறி போயிடும் அப்படின்றத அங்கு பேசிய அடுத்த நாள் தமிழ்நாட்டில் இருக்கிற திருச்சி மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, இல்லை அது வக்ஃபு ப்ராப்பர்ட்டி கிடையாது, அது வந்து தாராளமாக பத்திரப்பதிவு செய்யலாம், அது யார் பெயரில் இருக்கிறதோ சொத்து சி சிட்டா அட அடங்கல் பட்டா இதெல்லாம் யார் பெயரில் இருக்கோ அது அவருக்குரியது தான் அப்படின்னு. இதை தானங்க பாஜக அமெண்ட்மெண்ட்னு கொண்டு வந்துச்சு. அதை அன்றைக்கு congress எதிர்த்தது, கனிமொழி அவர்கள் எதிர்த்தார்கள், திமுகவுடைய ஒட்டுமொத்த எம்பி, இந்த முஸ்லீம் லீக்கு thirumavalavan உள்ளிட்டோர் எதிர்த்தாங்க. அதையே இங்கே தமிழகத்தில் திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற மாவட்ட ஆட்சியர் கொண்டு வரும் பொழுது வாய் பொத்தி இருக்கிறாங்க. யார் இருக்கிறா? இதே முஸ்லீம் லீக்கும் இதே இஸ்லாமிய அமைப்புகளும் இன்றைக்கு துள்ளி குதிக்கிற பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற எஸ்டிபிஐ போன்றவர்களும் பிரிவினைவாத சக்திகளாக இருக்கக்கூடிய தமுமுகவினுடைய நிர்வாகிகளும் மிகப்பெரிய அளவிற்கு வெளியில் எதிர்த்தார்கள். தமிழ்நாட்டில் மாவட்ட ஆட்சியர் சொன்ன பிறகு எல்லா நவதுவாரங்களையும் மூடி அமைதியாக இருக்கிற நிலைமையை பார்க்குறோம். அப்போ இவங்களுடைய நாடகம் தெரிஞ்சு போச்சு. இவர்கள் இஸ்லாமியர்களை ஏமாற்றுகிறார்களே தவிர, திமுகவிற்கு விசுவாசத்தை காட்டுகிறார்களே தவிர, உண்மையாகவே இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் என்பது இஸ்லாமியர்களுக்கு பலனளிக்கக்கூடியது, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் கலவரத்தை ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சட்டம். இன்றைக்கு என்ன நடக்குது? thiruparankundram அறுபடை வீட்டில் முதலாம் படை வீடு முருகன் கோவிலை பொறுத்த வரைக்கும் அந்த கோவிலின் சிறப்பு, thiruparankundram மலையின் சிறப்பு என்னன்னா, அந்த மலையே புனிதமானதாக இந்துக்கள் கருதுகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் அந்த மலையை சுற்றி கிரிவலம் வராங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதமிக்க மலையில நாங்கள் கடந்த காலத்தில் சிக்கந்தர் தர்கா என்று இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வைத்திருக்கிற அதில் வழிபாடு செய்வோம் அப்படின்னு சொன்னால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. நாங்கள் அங்கே போய் ஆடு மாடு அறுப்போம் அல்லது கோழி அறுப்போம், நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னா இது பெரும்பான்மை இந்துக்களுடைய மனம் புண்படுமா இல்லையா? அசைவத்தை சாப்பிடக்கூடிய இந்துக்கள் இருக்கிறாங்க. அது முனியாண்டி கோவிலில் பாண்டி கோவிலில் நடந்துச்சுன்னா அங்கே அசைவம் சாப்பிடுவாங்க, அசைவத்தையே படைப்பாங்க. ஆனால் அறுபடை வீடுகளில் முருகனை வணங்கக்கூடிய அந்த இடங்கள்ல வெறும் சைவம் தான் சாப்பிடுவாங்க. அப்போ சைவம் சாப்பிடக்கூடிய இந்து மக்கள் அந்த மலையை புனிதமாக கருதும் பொழுது அதில் நீங்கள் இரத்தத்தை ஓட்டுவதும் அல்லது அதில் நீங்கள் வந்து இறைச்சியை வந்து உண்பதும் இது எங்களுடைய அரசியல் அமைப்பு உரிமை என்று சொன்னால் இது அபத்தமானதாக நான் பார்க்குறேன். அரசியல் அமைப்போ நீதிமன்றங்களோ காவல்துறையோ மக்களை விட பெருசு கிடையாது. மக்கள் தான் எஜமானர்கள், மக்களுக்காகத்தான் இந்த சட்டங்களே. அப்போ ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய உணர்வுகளை புண்படுத்திவிட்டு ஒரு சிறுபான்மை சமூகம் வல்கரா ஒரு விஷயத்தில் ஈடுபடும் என்றால் அது பெரும்பான்மை சமூகம் எதிர்வினை ஆற்றினால் இழப்பு யாருக்கு வரும்? இஸ்லாமிய சமூகத்தை இழப்பத்தை சந்திப்பாங்க. அதுக்கு பிறகுதான் காவல்துறை வரும், அதுக்கு பிறகுதான் நீதிமன்றம் வரும். உண்மையாகவே இஸ்லாமிய சமூகம் இந்த பாரதத்தில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பெரும்பான்மை இந்து சகோதரர்களோடு நல்லிணக்கத்தை பேணினால்தான் முடியுமே தவிர, நீங்க நீதிமன்றம் பாதுகாத்துரும் காவல்துறை பாதுகாத்துரும் என்றால் கடந்த காலத்தில் அதெல்லாம் உங்களுடைய இழப்புகளுக்கு பிறகு வந்த ஒரு விஷயமாக இருந்ததே தவிர இழப்புக்களை சந்தித்தவர்கள் இஸ்லாமியர்கள், அதை மறந்துடக்கூடாது. அதனால இந்த விஷயத்துல திட்டமிட்டு thirumavalavan உடைய விடுதலை சிறுத்தை கட்சிகள், அதே போன்று எஸ்டிபி என்ற பயங்கரவாத அமைப்புகள், தமுமுக என்ற பிரிவினைவாத சக்திகள், அப்துல் சமது போன்ற எம்எல்ஏ, ஜவாஹிருல்லா போன்றவர்கள், அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நவாஸ்கனி போன்றவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்களை திமுகவின் வாக்கு வங்கிகளாக உருவாக்குவதற்கு பெரும்பான்மை இந்து சமூகத்தோடு சண்டையிடுவதற்கு ஒரு யுத்தத்திற்கு தயாராக்குகிறார்கள் என்பதுதான் இதில் வெளிப்படையாக நான் சொல்கிற செய்தி. நான் கேட்குறேன், ஒரு இஸ்லாமியருக்கு மாட்டு இறைச்சி சாப்பிடுவது அனுமதி தான். அவர் விரும்பினால் சாப்பிடலாம், கட்டாயம் கிடையாது. இயல்பாக சொல்லணும்னா இறைச்சி சாப்பிடுவதே கட்டாயம் கிடையாது. இஸ்லாமிய சட்டப்படி விரும்பினால் ஒருத்தர் இறைச்சி சாப்பிடலாமே தவிர இறைச்சி சாப்பிட்டாதான் ஒருத்தர் முஸ்லீம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்போது மாட்டு இறைச்சி சாப்பிடலாம், அனுமதி இருக்கு. ஒரு இஸ்லாமியராக இருக்கிறாரு. இன்றைக்கு பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் மாட்டு இறைச்சி சாப்பிட்றதில்ல. எழுபது சதவீதம் தமிழகத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஒரு முப்பது சதவீதம் சாப்பிடுவாங்க. பட்டியல் சமூக மக்கள் பெரும்பாலும் அந்த மாட்டு இறைச்சியை சாப்பிடுவாங்க. அது அவருடைய உரிமை, அதில் நம்ம மாற்று கருத்து சொல்லலை. ஆனால் இந்த எழுபது சதவீதம் சாப்பிடாம இருக்கிற இஸ்லாமியர் இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் ஒருத்தர் மாட்டு இறைச்சி இன்னொரு இஸ்லாமியர் கொண்டு போய் நீ இதை சாப்பிடுன்னு வலுக்கட்டாயமாக சொல்கிறாருன்னு வைங்க. இல்லைங்க நான் சாப்பிட மாட்டேன். இல்லை இல்லை நீ முஸ்லீம் தானே சாப்பிடுன்னு சொன்ன கூட, ஏய் நான் முஸ்லீமாக கூட இருக்கட்டும் யா, எனக்கு இந்த இறைச்சி பிடிக்காது, அது எப்படி நான் சாப்பிடுவேன், நீ எப்படி எனக்கு திணிக்கலாம், எனக்கு பிடிக்காத ஒன்று கடவுள் அனுமதித்திருக்கிறார் தவிர நான் கட்டாயம் சாப்பிடணும்னு ஏதாவது இருக்கா? நீ எதுக்குடா எனக்கு வந்து என்னுடைய விஷயத்துல என்னுடைய உணவு முறையில் நீ எதுக்குடா இது வந்து திணிக்கிறேன்னு சொன்னா ஒரு இஸ்லாமியர் வந்து என்ன சொல்லுவார் அப்போ? ஏற்றுக்குவார், சரி நீங்கள் முஸ்லீமாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். மாட்டிறைச்சி சாப்பிட வேண்டும் என்கிற அனுமதி இருந்தால் கூட அதை புறக்கணிக்கிற ஏராளமான இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் பார்க்கும் பொழுது அவர்கள்ட்ட இன்னொரு சக இஸ்லாமியரை போய் திணிக்க முடியாதுன்னு பொழுது இந்துக்கள் சைவ உணவை மேற்கொள்ளக்கூடியவர்கள், அசைவம் சாப்பிட்டா அந்த கோவிலுக்கோ அந்த மலைக்கோ ஏற மாட்டாங்கன்ற ஒரு புனிதத்தை இன்று நேற்றல்ல இரண்டாயிரம் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட்ட ஒரு மரபை, ஒரு ஐதீகத்தை சுக்குநூறாக உடைப்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களின் வேலை என்றால் அதை என்னை போன்ற எந்த இஸ்லாமியர்களும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். மிக அதிகமான பதிலடி தருவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். ஹிந்துக்கள் தான் உங்களை திருப்பி அடிக்கின்ற வேலையே கிடையாது. எங்களை போன்ற தேசியவாதிகள் உங்களை களை எடுப்பதற்கு நாங்கள் களமிறங்குவோம். அது மிகப்பெரிய அளவில் விரைவில் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து அந்த கோவில் இருக்கிறது, அந்த மலை இருக்கிறது, அது புனிதமாக இருக்கிற பொழுது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த இந்த சிக்கந்தர் அவுலியா தர்கா என்பது எப்படி வக்ஃபுக்கு ஒரு சொத்தாக மாறிடும்? யார் இதை வக்ஃபுன்னு கொடுத்தா? இந்த மலையை யார் வாங்குனா? நீங்க என்ன சொல்றீங்க, அரசிதழில் இருக்குது ஐம்பது ஏக்கர் வந்து வக்ஃபு சொத்துன்னு. அரசிதழ்லையே இருக்கட்டும், நான் கேட்கறது இந்த அரசிதழில் கொண்டு வந்தது யாரு? இந்த வக்ஃபு சொத்து என்று யார், எந்த மன்னர் கொடுத்தாரு? ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா? நீங்களா ஒரு தர்காவை அன்றைக்கு கட்டுறீங்க. ஒரு இஸ்லாமிய பெரியவர் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போகிறார். அன்றைக்கு அந்த இடத்துல மலையின் ஒரு பகுதியில் தர்கா கட்டுறீங்கன்னா அன்றைக்கு இருந்த இந்துக்கள் பெருந்தன்மையாக சகிப்புத்தன்மையோடு, சரி நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய பெரியவர் ஒருத்தர் மதகுரு இறந்து போயிருக்கிறார், அதுக்காக ஒரு சமாதி கட்டாங்கன்னா கெட்டிக்கிட்டுமே அவங்க பெருந்தன்மையை விட்டு கொடுத்ததுக்கு இன்னைக்கு நீங்க வந்து வம்பிழுக்கிறீங்களா? அது இந்துக்களுடைய பெருந்தன்மை தானே அது. அதை ஏன் நீங்க காயப்படுத்துறீங்க? அது எப்படி வக்ஃபா மாறிடும்? விட்டு கொடுத்தாங்க. விட்டு கொடுத்ததுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அன்றைக்கு இருந்த இஸ்லாமியர்கள் சமூக நல்லிணக்கத்தோடு, மத நல்லிணக்கத்தோடு, ஹிந்துக்களோடு உறவுகளோடு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நாம வந்து அரேபிய நாட்டிலிருந்து வரல, ஆப்கானிஸ்தான்ல வரல, நாம இந்த மண் மக்கள். என் தலைமுறையில நாலஞ்சு ஜெனரேஷனுக்கு முன்னால என் முப்பாட்டன் முருகனாகவோ கந்தனாகவோ இருந்திருக்கிறான். அதனால நான் அந்த வழிமுறையை மதிக்கிறேன்னு சொன்னதுனால தான் அங்கு ஒரு தர்கா கட்டுவதற்கும் இஸ்லாமிய அடிப்படையில் வழிபாடு செய்வதற்கும் அங்குள்ள இந்துக்கள் அனுமதிச்சாங்க. இன்றைக்கு அந்த இந்துக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும் விதமா இந்த நவாஸ்கனி என்கிற பாராளுமன்ற உறுப்பினர் இஸ்லாமியர் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிச்சிருந்தா கூட நீ வந்து இவ்வளவு ஆணவத்தோடு செஞ்சிருந்தா எங்களுக்கு மனசாரி இருக்கும். ஆனா பெரும்பான்மை இந்துக்கள் உனக்கு வாக்களித்து எல்லோருக்கும் பொதுவான ஒரு நபர், அங்க பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது, சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது, உணர்வுகள் புண்படுகிறது என்று இந்துக்களுடைய எழுச்சியோடு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது வேண்டும் என்றே அங்கு போய் நான் பிரியாணி சாப்பிடுவேன், அந்த அந்த கோவிலுக்கு அருகே அந்த புனிதமிக்க மலையின் அடிவாரத்தில் நான் பிரியாணி சாப்பிடுவேன்னா இந்த மாதிரி ஆட்களை செருப்பை கழட்டி அடிச்சா என்ன தப்பு என்பது என்னுடைய கேள்வி. நிச்சயமாக நான் ஊடகத்தில் சொல்லுகிறேன், வழக்கு வந்தாலும் பரவாயில்லை, நான் நவாஸ்கனி எம்பியை எந்த இடத்தில் சந்தித்தாலும் செருப்பால் அடிப்பேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் என் இந்துக்களின் உணர்வுகளை மதிக்காத ஒருவன் இந்த தேசத்தில் அவன் இஸ்லாமியனாக இருக்க முடியாது. அவன் இஸ்லாமிய நம்பிக்கைக்கும் எதிரானவனாக, ஒரு விரோதியாகத்தான் இருப்பான். மத கலவரத்தை ஊட்டக்கூடிய ஒரு அதி பயங்கரமான ஒரு ஆபத்தானவனாகத்தான் நவாஸ்கனி எம்பி இருப்பார் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக நான் எங்கு பார்த்தாலும் செருப்பால் அடிப்பேன். அது என்ன வேண்டுமானாலும் பண்ணட்டும். நான் கேட்குறேங்க, ஒரு உண்மையான இஸ்லாமியன் திருக்குரானை பின்பற்றணுமா இல்லையா? திருக்குரான் என்ன சொல்லுகிறது? வலா துசுப்புல்லதீன எதுஊன மின்தூனில்லா, நீங்கள் பிற மதத்தினர் மதிக்கக்கூடிய கடவுள்களை ஏசக்கூடாது. பிற மதத்தினர் வணங்கக்கூடிய கடவுள்கள் உனக்கு கடவுளா இல்லாம இருக்கலாம். அவன் கடவுள் நம்புறான்ல, அவன் மதிக்கிறான்ல, அந்த கடவுளை நீ திட்டிராத, நீ பேசிராத, ஏசிராத. திருக்குரான் சொல்லக்கூடிய கட்டளை. அப்ப என் இந்து தொப்புள் கொடி உறவுகள் அந்த மலையையும் முருகப்பெருமானையும் வணங்கி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய உணர்வுகளை கொச்சைப்படுத்தும் விதமா வேண்டுமென்றே போய் நீ பிரியாணி சாப்பிடுவன்னா நீ உண்மையான இஸ்லாமியனா? அப்போ முஸ்லீம் லீக் எதுக்கு பயன்படுதுன்னா, இஸ்லாமியன் என்ற பெயரில் எப்படி பாரத தேசத்தை மதத்தின் அடிப்படையில் பிரித்து பாகிஸ்தானை உருவாக்கினார்களோ அப்படி மதத்தின் அடிப்படையில் ஆன்மீக பூமியான மதுரை மண்ணை பிளவுபடுத்தி அங்குள்ள இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். இன்னொரு அயோத்தியாக thiruparankundram உருவாகும் என்கிற நிலைக்கான முதல் படியை நவாஸ்கனி எடுத்து வைத்திருக்கிறார். இதுதான் அயோத்தியிலுமே நடந்துச்சு. ஆனா அயோத்தியில முகலாயர்களால் கோவில் இடிக்கப்பட்டு அவர்களுடைய ஆணவ போக்கு, அதிகார போக்கினால் அங்கு வந்து பாபர் மசூதி கட்டினாங்க. அதை இடித்து தரைமட்டமாக்கியது இந்துக்களுடைய எழுச்சி. இன்றைக்கு இந்துக்களாக பரிதாபப்பட்டு இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு முறைக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோம், மதிப்பளிக்கிறோம் கொடுத்த இடத்துல நீங்க வழிபாடு செய்யாம அங்கு மீண்டும் இந்துக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துகிற காரியத்தை செய்தால் மீண்டும் இந்துக்கள் அதை மீட்டெடுப்பதற்கு இந்த தர்கா வேண்டாம் அல்லது இதுல வழிபாடு செய்வதற்கு கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு ஒரு பெரிய போராட்டம் முன்னெடுத்தால் இருக்கிறதை இழந்துட்டு இருக்கிற இஸ்லாமிய சமூகமா மாறிடும். இஸ்லாமிய ஜமாத்துக்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். இது அதிதீவிரமான போராட்டமாக போய் கொண்டிருக்கிறது. இந்துக்களுடைய உணர்வுகள் மீண்டும் மீண்டும் தேவையில்லாம நாங்க தூண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா சகிப்புத்தன்மை என்பது அவனுக்கு ஓரளவுக்கு தான் இருக்கும். எல்லை மீறி விட்டால் இழப்பு இஸ்லாமியர்களுக்கு. இதை நான் சொல்லுவதனால பார்த்தியா இவர் bjp யில் இருக்கிறாரு, இல்லை இவர் வந்து இந்துக்களுக்கு தான் சாதகமாக பேசுவார்னு. நான் இந்துக்களுக்கு சாதகமாக பேசலை. நான் உண்மையான இஸ்லாமியன். திருக்குரானுடைய வசனத்தின் அடிப்படையில் நான் நடக்கிற நவாஸ் கனி போன்ற இஸ்லாமிய விரோதிய இந்த சமூகம் புரிஞ்சுக்கணும். அடிப்படைவாத பயங்கரவாத சக்திகள் முஸ்லீம் லீக்கின் போர்வையில, எஸ்டிபிஐ போர்வையில, தமுமுக போர்வையில, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போர்வையில வந்தால் இஸ்லாமியர்கள் பலியாகிவிடக் கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வோட சொல்றேன். நான் சொன்னா இந்துக்கள் கேட்பாங்க, நான் சொன்னா இந்து முன்னணி கேட்கும், நான் சொன்னா ஒட்டுமொத்த ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் மதிப்பளித்து என் வார்த்தைக்கு கேட்கக்கூடிய அந்த திறமையை, அந்த நற்குணத்தை நான் வளர்த்திருக்கிறேன். அவர்கள் உங்களால் ஒரு பிரச்சனை அப்படின்னு அவங்க களமிறங்கிட்டா, இந்துக்கள் களமிறங்கிட்டா, இங்க யார் ஜவாஹிருல்லா சொன்னா அதை தடுத்துட முடியுமா இந்துக்களை? அல்லது இன்னைக்கு நவாஸ்கனி வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு போனார், வந்தா தடுத்துட முடியுமா? அங்கே பெரிய கலவரம் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் முஸ்லீம்கள் இறந்து போயிட்டா நவாஸ்கனி ஃப்ளைட்டை பிடிச்சி வேற ஊர்ல போய் பாதுகாப்பாக இருப்பார். ஆனால் அவர் எம்பி. தூண்டிவிட்ட ஜவாஹிருல்லாவோ அல்லது அப்துல் சமது போன்ற எம்எல்ஏக்களோ தாங்கள் காவல்துறை பாதுகாப்போடு இருப்பாங்க. அப்பாவி இஸ்லாமியர்கள் செத்து போய் விடுவார்கள். அப்போ உனக்காக இங்க களத்தில் நின்று இந்துக்களோடு நல்லிணக்கத்துக்காக போராடி கொண்டிருக்கிற வேலூர் இப்ராஹிம் வேண்டுமா, அல்லது மத நல்லிணக்கத்தை கூறு போடுகிற சிதைக்கிற நவாஸ்கனி, ஜவாஹிருல்லா, அப்துல் சமது போன்ற அயோக்கியர்கள் வேண்டுமா என்பதை இஸ்லாமிய ஜமாத்துக்கள், சமூகத்தின் மக்கள் புரிந்திருக்கணும். அப்படி புரிந்து கொள்ளாவிட்டால் பெரிய விளைவை நோக்கி போகும். நான் மதுரை thiruparankundram போறேன், நேரடியாக அந்த இடங்களுக்கு போறேன். எங்கள் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சகோதரோடு இஸ்லாமியர்கள் நாங்கள் இருக்கிறோம். உங்கள் வழிபாட்டு உரிமையை நாங்கள் மதிக்கிறோம். நாங்களும் உங்களிலிருந்து வந்தவர்கள் தான். அதனால் எங்களை பிளவுபடுத்தி பார்க்காதீங்க. யாரோ சில சதிகாரர்கள் செய்வதற்கு ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் பொறுப்பேற்காது என்ற ஒரு செய்தியை thiruparankundramத்தில் உள்ள இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும், குறிப்பாக தமிழகத்தில் உள்ள இந்த நல்லிணக்க பூமியை மீண்டும் வலுப்படுத்துவதற்காக அந்த செய்தியை பறைசாற்றுவதற்கு மீண்டும் நான் thiruparankundram போகிறேன். நல்லது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது நன்மைக்கு பதிலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இஸ்லாமியர்களை அச்சப்பட வைத்து, பார்த்தீர்களா உங்கள் வழிபாட்டு தலங்களையே பறிப்பதற்கு இவர்கள் யோசிக்கிறார்கள், கடந்த காலத்தில் நீ அங்கே கறி சாப்பிட்ட, இப்போ உன்னை சாப்பிட விட முடியல அப்படின்னு தூண்டுற விஷயமா திமுக செய்தார்கள் என்றால் இது அயோக்கியத்தனம். ஏன்னா அன்னைக்கு இஸ்லாமிய ஜமாத்தார்கள் பேசுறதை நான் கேட்டேன் பேட்டியில். அவங்க சொல்றாங்க, மாவட்ட ஆட்சியர் இடத்துல போறோம், நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், அதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்தது தானே, நீங்க போங்க, இந்த மாடுகள் விடுவாங்க இல்லையா இந்த ஜல்லிக்கட்டு, அது முடிஞ்ச பிறகு உடனே உங்களுக்கான விஷயத்தை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோன்னு மாவட்ட ஆட்சியர் சொன்னாங்க. அதே மாதிரி மாவட்டத்தினுடைய கமிஷனர் சொன்னார். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய திமுக அமைச்சர் மூர்த்தி சொல்றாரு, மாவட்ட செயலாளர் தளபதி சொல்றாரு, எல்லாமே சொல்றாங்கன்னு தெரியுதுல்ல, ஏன் இங்க போலீஸ் தடுக்குது ஒன்ன?
அப்ப இவன் இவனை என்ன மாதிரி ஆக்குறாங்க? அப்போ நாங்க தயாராகத்தான் இருக்கிறோம். இந்த இந்துக்களுடைய குரலாக இருக்கிற bjp காரனுங்க தான், அல்ல இந்த பரிவார அமைப்புகள் தான் இப்படி எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது வெறுப்புணர்வை ஆரம்பித்து அதன் மூலமாக தேர்தல் ஆதாயத்திற்கு திமுக செய்கிறதே தவிர ஒரு யோக்கியமான அமைச்சராக மூர்த்தி இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? பாய்மார்களே வாங்க, அன்னைக்கு ஒரு தவறு நடந்துச்சு, அதே தவறை நம்ம செய்யக்கூடாது. இன்னைக்கு எல்லா இந்துக்களும் ஒரு முறையீடு செய்கிறாங்கன்னா நம்ம அவர்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கணும். நீங்க போங்க, வழிபாடு செய்யுங்க. பிரியாணி தான் கொடுக்கணுன்றது இல்லை, சாதாரண ஒரு சாம்பார் சோறு கொடுக்கலாம், தயிர் சோறு கொடுக்கலாம், உணவு தானே கொடுக்க போறீங்க. எல்லா தர்கால தர மாதிரி பூந்தி கொடுங்க, நாங்களுமே வரோம், அது நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். திமுகவுடைய மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்கலாம், ஏன் மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கலாம், கமிஷனர் சொல்லலாம். அவர்களெல்லாம் அங்கு இஸ்லாமியர்களை வந்து அதெல்லாம் பண்ணலாமேன்ற மாதிரி அவர்களை தூண்டி விட்டு விட்டு இங்கு களத்தில் இஸ்லாமியர்கள் வரும்போது காவல்துறை தடுக்கும் பொழுது அவனுக்கு கோபம் வருமா இல்லையா? அப்ப அவன் முண்டி அடிச்சுக்கிட்டு ஏதோ தன்னுடைய உரிமை பாதிக்கப்படுகிறது என்று போகும் பொழுது தேவையற்ற பதட்டம் ஏற்படுகிறது. இந்த பதட்டத்திற்கு காரணம் ஆளும் திமுக அரசும் தான் என்பதை நான் ஆணித்தரமா பதிய வைக்கிறேன். இவர்கள் இப்படி தொடர்ந்து செய்வதனால இஸ்லாமியருடைய வாக்கு வங்கியை ஒன்று சேர்த்து விடலாம் என்று நினைத்தால் அது நடக்காது. இஸ்லாமியர்கள் கொஞ்சமாவது மூளையோடு இருந்தால், கொஞ்சமாவது நல்லிணக்கத்தை விரும்பினால், கொஞ்சமாவது இந்த திமுகவுடைய சதியை புரிந்து கொண்டால், வாக்கு வங்கிக்காக நம்மை அச்சமூட்டுகிறார்களே தவிர நம்மை அரவணைக்கக்கூடியவர்கள் என் தொப்புள் கூடிய உறவுகளான இந்துக்கள் தான் என்பதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த விஷயத்துல ஒரு நிமிஷத்துக்கு தீர்வு வந்துடும். அங்க பதட்டம் இருக்காது, பேரிகார்டு போட தேவையில்லை, போலீஸை குமிக்க தேவையில்லை. கடந்த காலம் மாதிரி இவங்க ஒரு பாதையில் தர்காவுக்கு போவாங்க, வழிபாடு செய்வாங்க, தொழுவாங்க, பூந்தியை கொடுப்பாங்க, இல்லை சாம்பார் சோதோ தயிர் சோதோ எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரப்போறாங்க. இந்த பக்கம் இவங்க போக போறாங்க, பிரசாதத்தை வாங்க போறாங்க, வரப்போறாங்க. வரும் பொழுது ஒரு இந்துவும் இஸ்லாமியரும் கையை கோர்த்துக்கிட்டு படிக்கட்டுல ஒன்னா இறங்க போறாங்க. காசி விஸ்வநாதர் கோயிலிருந்து இந்து வருவார், தர்காவிலிருந்து இஸ்லாமியர் வருவார், கையை கோர்த்துக்கிட்டு ஒன்னா கீழே இறங்க போறாங்க. இவ்வளவுதான் நடக்க போகுது. இப்படி நடக்கணும்னு நான் விரும்புறேன். இப்படி நடப்பதற்கு யார் தடையாக இருக்கிறார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் துணிந்து நாங்கள் எதிர்த்து நிற்போம். பாரதிய ஜனதா கட்சியின் மைனாரிட்டி மோர்ச்சா இது போன்ற நல்லிணக்கத்தை தொடர்ந்து செய்யும். எங்களை பொறுத்தவரை தேசிய நீரோட்டத்தில் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒன்றிணைத்து உலகின் குருவாக இந்த பாரதத்தை உருவாக்க வேண்டும். அதன் பாதையில் நாங்கள் செல்வோம்.
சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ பதற்றமான சூழ்நிலை இருக்கும்போது ஒரு வீடியோ ஃபுல்லாக வெளியே வருது சார். அதாவது தர்காவோட வீடியோ. அதில் தூண்களை பார்த்தீங்க அப்படின்னா கோயில் இருக்கிற மாதிரி தூணாக இருக்குது. அதே மாதிரி இந்த சிற்பங்கள்லாம் பார்த்தா அது கோயில் சம்மந்தம், ஹிந்துக்கள் சம்மந்தமான விஷயங்களாக தெரியப்படுது. அப்படின்னு பார்க்கும்போது இஸ்லாமியர்கள் ஒரு பயம் வரல சார். ஏற்கனவே அயோத்தியில் வந்து இடித்து கட்டிட்டாங்க, அப்போ இந்த தர்காவையும் இடிச்சு கோயில் சம்மந்தமாக தான் இருக்குது அப்படின்னு தர்காவையும் தூக்கிடுவாங்களோன்ற ஒரு அச்சத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்ல
இல்லை, அப்படி செய்வதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா ஏன்னா அயோத்தி விஷயம் வேறு, இங்க இருக்கக்கூடிய சிக்கந்தர் அவுலியா தர்கா விஷயம் வேறு.
அந்த வீடியோ பார்க்கும்போது. பட் ஆனால் சிற்பங்கள்லாம் ஆ
ஏன் ஏன் நான் காரணம் சொல்றேன்.
அங்கு பாபர் காலத்தில் மீர் சாஹிப் பாபருடைய தளபதி கோவிலை இடித்து விட்டு அங்கு ஒரு மசூதி கட்டினார். அப்போ இந்துக்கள் தங்களுடைய ஜென்ம பூமியை மீட்க வேண்டும் என்பதற்கான ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. அதனுடைய எழுச்சி தான் பாபர் மசூதியை இடித்து விட்டு அங்கு ராமர் கோவில் கட்டப்பட்டது. ஆனால் நீங்கள் thiruparankundramத்தினுடைய மலையை பொறுத்த வரைக்கும் அங்கு கோவிலை இடிச்சிட்டு அங்கே தர்கா கட்டலை. ஒரு இஸ்லாமிய பெரியவர் கீழே தான் இறந்து போகிறார். அப்படி இறந்து போன ஒருவரை மலைக்கு மேலே கொண்டு வந்து அடக்கம் பண்ணணும்னு விரும்பி அடக்கம் பண்றாங்க. ஹிந்துக்களுடைய அனுமதியோடு ஹிந்துக்களும் இடம் தராங்க. அந்த மலையின் ஒரு பகுதி ஹிந்துக்கள் தான் தராங்க. ஹிந்துக்களை மீறியெல்லாம் அங்கே பெருசா அன்றைக்குள்ள இஸ்லாமியர்கள் செய்ய முடியாது, அப்படி செய்வதற்கு வாய்ப்பும் கிடையாது. ஹிந்துக்களுடைய அனுமதியோடு தான் அங்கு அந்த அடக்கத்தலம் நிறுவப்படுகிறது. அங்கே தர்கா இருக்கு. அது இந்துக்களுடைய பெருந்தன்மை. அந்த பெருந்தன்மை தொடருமையானால் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அங்கு சிக்கந்தர் தர்கா இருக்கும். அது வந்து கோவில் இல்லை இடிச்சிட்டு கட்டினாங்கன்னு சொல்றதுதான் கட்டுக்கதை, அப்படி கிடையாது. அதை இல்லாமல் புனிதத்தை கெடுக்கும் விதமாக இந்த மாதிரி அரைவேக்காடு நவாஸ் கனியும் அப்துல் சமது போன்றவர்களும் thirumavalavan போன்றவர்களும் தேவையில்லாமல் இஸ்லாமியர்களை தூண்டிவிட்டால் இருப்பதே இழந்து போய்விடுமோமோ என்ற எண்ணம் வரும். ஏன்னா ஒரு கட்டத்தில் ஹிந்து எழுச்சி அப்படித்தானே வரும். நீ ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஈவேரா என்கிற காட்டு மிராண்டி செய்த செயல், ஸ்ரீராமருடைய ஊர்வலம் போகும்போது செருப்பால் அடித்தது பெருமையாக பேசுனது. அந்த காட்டு மிராண்டி கூட்டத்தினுடைய வாரிசுகள் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர், துணை முதல்வர் thirumavalavan போல்ட்ட இவர்களுடைய கைத்தடிகள் எல்லாருமே. இவர்களும் அவர்களும் என்ன வழக்கமாக பேசுவாங்கன்னா, கடந்த காலத்தில் பேசியிருக்கிறாங்கன்னா, நாங்கள்லாம் வந்து ராமர் ஊர்வலத்தின் மீதே வந்து செருப்படிச்சோம் அப்படின்னு. இன்னைக்கு அடிச்சிட முடியுமா? இன்னைக்கு ஸ்ரீராமருடைய ஊர்வலத்தின் மீது செருப்படிக்கிற துணிவு இந்த ஈவேரா காட்டு மிராண்டிகள் எவனுக்காச்சும் இருக்குதா? தொட்டு பார்க்க முடியுமா? அப்படி செய்து விட்டால் செய்தவன் அவன் வீட்டுக்கு போயிட முடியுமா? என்ன நடக்கும்? ஹிந்துக்களின் எழுச்சி இன்றைக்கு தேசம் முழுக்க தமிழகம் முழுக்க இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். அப்ப இன்றைக்கு அதை செய்ய மறுக்கிறாங்க, பயப்படுறாங்க. அன்றைக்கு வேண்டுமானால் ஒரு பிராமணனை போய் நீங்க வந்து பூணூல் அறுத்துட்டு அதை பெரிய வீரன் காட்டுவீங்க. எங்க இப்போ ஒரு பிராமணனுடைய ஒரு பூணூல் அறுத்துருங்க பார்ப்போம். அறுத்துட்டா சும்மா இருக்குமா? அந்த அறுத்த கையை சும்மா விட்டுருவானுங்களா? நான் பேசுறது ஏதோ நீங்க வந்து சட்டம் ஒழுங்கு மீறி பேசுறன்றதில்ல, உணர்வு பேசு, உணர்வு பேசும். ஒரு உணர்வை நீங்கள் தூண்டிவிட்டு தொடர்ந்து ஒரு மதத்தை இழிவுபடுத்திக்கிட்டே இருந்தா அவன் எவ்வளவு காலம் தான் அடிமையாவே இருப்பான். அப்ப தன் சமூகம் தன் நம்பிக்கை சிதைக்கப்படும் பொழுது ஒரு ஹிந்து ஒரு சமூகமாக இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறான் என்றால், இன்றைக்கு ஹிந்து உணர்வுகளை நீங்கள் புண்படுத்தினால் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டான், பதிலடி கொடுப்பான். அப்ப இஸ்லாமியர்கள் இந்த உண்மையை புரிந்து கொண்டு சும்மா அன்னைக்கு நாங்கள் செஞ்சோம் அப்படின்னா அன்னைக்கு சகிப்புத்தன்மையை விட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு நீ அதை செய்யற அப்படின்ற விஷயத்தை கொண்டு போனால் இன்னைக்கு பெரும்பான்மை இந்துக்கள் வேண்டாம், பாய்மார்களை நாங்கள் மாமான்னு தான் கூப்பிடுறோம். மதுரையை பொறுத்த வரைக்கும் மாமா அப்படின்ற உறவு நீடிக்கணும்னா இதை விட்டுருங்கன்னு சொல்லும் பொழுது விட்டு விட்டால் இஸ்லாமிய சமூகத்துக்கு நல்லது. அதை நானும் ஜமாத்தார்களோட பேச போகிறேன். நல்லிணக்கம் நடக்கும் நம்புகிறேன், நடந்து ஆக வேண்டும்.
திமுக இதில் செய்கிற சதியை புரிந்து கொண்டால் நிச்சயமாக அந்த வழிபாடு சிறப்பான முறையில் நடக்கும். எந்த பாதிப்பும் யாருக்கும் வராது.
சார், உங்களோட அற்புதமான கருத்துக்களை Ilaya Bharatham நேயர்களோட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.